நாட்டு குதிரையில் பெண் குதிரை. அவன் குழாம்புலேருந்து 49 இன்ச்சு அளந்து காமிச்சார். குழாம்பில் வந்து 49னா நாம் ஒரு 2 இன்ச்சு கழிச்சா கூட 47 கெட்டியாக இருக்குது. 47, 47.5 இன்ச்சு வரும். குழாம்புலேருந்து 49. 4 பல்லு தான், நாலாம் பல்லு. கல்டா கலரு குதிரை, பெண் குதிரை. இப்போ பருவத்தில் இருக்கு. இப்போ சினைக்கு விட்டால் ஒரு குட்டி அழகாக நம்ம வருஷம் ஒரு குட்டி இறக்கலாம். நாட்டு குதிரையில் ஒன்று 47, 48லாம் கொஞ்சம் டக்குன்னு கிடைக்கிறதில்ல. எல்லாமே அருமையான குணம் உள்ளது. 9 சுழி சுத்தம், நல்லா இருக்கு. ஆனால் ஒரே ஒரு குறை மட்டும் பாவம் ஆண்டவன் கொடுத்துருக்குறான். பாருங்கள், பின்னங்காலில் குழாம்புக்கு மேலே பாருங்கள், அந்த எலும்பு நல்லா வீங்கியிருக்கு. இப்போ காட்டுறேன் பாருங்கள், பார்த்தீங்களா? எவ்வளோ பாருங்கள் வீங்கியிருக்கு. அந்த வீக்கம் ஒன்று தான். காலும் கொஞ்சம் பெண்டு, அதாவது நம்ம படிக்காலுன்னு சொல்லுவோம் அதுக்கு, அந்த மாதிரி தான் அந்த கால் இருக்குது. ஆனால் இந்த இதுலேயும் ரைடிங் போகுது. ரைடிங்லாம் ஓரளவுக்கு நல்லாவே போகுதான். லைட்டாக தான் கால் தாங்குது, அதிகமாகலாம் இல்லை. சின்ன குழந்தைங்கள வச்சு ரைடு பண்ணலாம், குட்டி இறக்கலாம். மீண்டும் சொல்கிறேன், சின்ன குழந்தைங்கள வச்சு ஏதோ ரைடு பண்ணிக்கலாம், பெரிய ஆள் உட்காந்து போக முடியாது.
தாத்தாக்களை இங்கே கொண்டு வா.
ரெண்டாவது, வருஷம் ஒரு குட்டி இறக்கலாம். இருக்கிறது திருச்சி மாவட்டம் மணப்பாறைக்கு அந்த பக்கம் ஒரு 20 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்குது. இந்த கால் பிரச்சனையால் தான் சீப் அண்ட் பெஸ்ட் விலைக்கு அவர் தராரு. வெறும் 7000 ரூபாய்க்கு தரங்கிறாரு. அவர் வந்து 37 ரூபாய்க்கு வாங்கின குதிரையாம், வெறும் 7 ரூபாய்க்கு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. 7000 ரூபா கொடுத்தா போதுங்க, வாங்கின விலையெல்லாம் ட்ரிபிள் மடங்கு 4 மடங்கு மேலே எங்கேயோ. என்ன பண்ணுறது, கால் இப்படி ஆகிப்போச்சு, அதனால தான் நான் கொடுக்குறேன். ஆனால் வருஷம் ஒரு குட்டி இறக்கலாம் கண்டிப்பாக. சுழி 9 சுழி சுத்தம், நல்ல குணம் இருக்குது. கடிக்கிற பழக்கம் இல்லை, உதைக்கிற பழக்கம் இல்லை. அது போடுற குட்டியும் ஒரு நல்ல குட்டியாக போடும். நம்ம ஒரு 2 குட்டி போட்டால், ஏன் ஒரு குட்டி எடுத்துட்டாலே அந்த காசை, குதிரை தர காசை நம்ம சம்பாதிக்க முடியாதா? அப்புறம் குதிரை நமக்கு ஃப்ரீயான மாதிரி தான். வெறும் 7000 ரூபா கொடுத்தா போதுங்கிறாரு. என் நம்பர் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். Urgent sale. அடுத்த வீடியோ சந்திப்போம்.